தேவேந்திரகுல வேளாளர் சமூக இளைஞர்கள் அரசியல் ரீதியாக ஒரு தலைமையின் கீழ் இணையணும் அப்படிங்கிற அந்த கான்செப்டை மையமாக வைத்து தேவேந்திரகுல இளைஞர்களின் அரசியல் கருத்தரங்கம் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை Madurai யில ரொம்ப சிறப்பா நடைபெற்றது. இந்த செய்தியை புகைப்படங்களின் வாயிலாக ரீல்ஸ்ல அல்லது இது குறித்து இந்த பணிகள்லாம் நடந்துச்சு இல்லையா, அதை வைத்து எல்லோருமே பெரும்பாலும் பார்த்திருப்பீங்க. இந்த நிகழ்ச்சியில் புதிய தமிழகம் கட்சியினுடைய இளைஞரணி தலைவர் டாக்டர் ஷியாம் கிருஷ்ணசாமி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையை வகிச்சார். இந்த நிகழ்ச்சி உண்மையாகவே ரொம்ப அருமையான ஏற்பாடு. ஆஹ் ஒரு பெயரை குறிப்பிட முடியாது, நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் இணைந்து இந்த ஆஹ் பணியை செஞ்சிருக்கிறாங்க. நிறைய பேர் அதுல கருத்துக்களை பகிர்ந்துகிட்டாங்க. இளைஞரணி தலைவர்கள் தலைமையுரை ஆஹ் மிக சிறப்பாக ஆற்றினாங்க. இந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாடு மிக பிரம்மாண்டமாக இருந்தது. ஒரு பிசிறல், அதாவது முதல் நிகழ்ச்சி போல இல்லாம ரொம்ப அருமையான ஏற்பாடு. நல்ல மதிய உணவு, பிரியாணி, ரொம்ப ஒரு எந்த விதமான சலசலப்பும் இல்லாம எந்த குழப்பமும் இல்லாம. முக்கியமா இந்த நிகழ்ச்சியினுடைய கரு என்னன்னா, புதிய தமிழகம் கட்சி தான் தேவேந்திரகுல வேளாளர்களின் அரசியல் முகவரி. தலைவர் டாக்டர் ஐயா அவர்களால் மட்டும்தான் தேவேந்திரகுல வேளாளர்களுடைய அரசியலை ஆஹ் தீர்மானிக்க முடியும், இவர்கள் இழந்த அதிகாரத்தை மீட்டெடுக்க முடியும். அதனால இளைஞர்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிதறி இருக்கக்கூடாது, எல்லோரும் அரசியல் ரீதியாக ஒரு அணியாக அணிதிரளணும். இதுதான் அந்த நிகழ்ச்சியினுடைய கரு. ஆனால் இதை உள்வாங்கிய விதம்னு இருக்கு இல்லையா, இந்த இளைஞர்கள், அதாவது இருபதுல இருந்து முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு உட்பட்டவங்க தான் பெரும்பாலும் கலந்துக்கிட்டாங்க. ஒரு ஐநூறு பேருக்கு பக்கம் இருக்கும். தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லை, அதுவா இதுவான சமூக வலைதளங்களில் விமர்சிக்கப்படக்கூடிய பல கருத்துக்களை நம்ம எல்லாம் பார்த்திருக்கோம். ஆனால் இதை தலைவர் டாக்டர் ஐயா ஒரு காலத்திலும் ஏத்துக்கிட்டதில்லை. ஏன்னா நாங்களே சில தேர்தல் முடிவுகளில் வந்து ஐயா இன்னும் சமூகத்துக்கு அரசியல் புரிதல் இல்லை போல அப்படின்னு நம்ம வருத்தப்பட்டு அவர்கிட்ட சொல்லும் பொழுது கூட அப்படிலாம் கிடையாது, அப்படி அவர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஒரு சாதியை மட்டும் ஒருங்கிணைத்து நான் சட்டமன்ற உறுப்பினராக ஆகியிருக்க முடியாது. இது உலக வரலாற்றில் வேறு எந்த சாதிக்கும் இல்லாத ஒரு பெருமை. அதனால வந்து இவர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. நாம் அரசியல் ரீதியாக ஒருங்கிணைகிறத விரும்பாத பல சக்திகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு நம்ம சட்டமன்ற உறுப்பினர் ஆகும் வரை அதை நம்பாம இப்படி எல்லாம் ஒண்ணு நடக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு ஆஹ் நபர்கள் எல்லாம் அதற்கு பிறகு நிறைய சின்ன சின்ன அமைப்புகளாக உருவாகி உள்ளுக்குள்ளேயே பல துரோகிகளை உருவாக்கி வெளியிலிருந்து எதிரிகளின் மூலமாகவும் அரசியல் ரீதியாக சமூக ரீதியாக தொடர்ந்து இவர்கள் மீது தாக்குதல் நடத்திட்டே இருந்தா எறும்பு ஊற ஆஹ் கல்லும் தேயும் அப்படிம்பாங்க இல்லையா, பாறையும் தேயும் அப்படிம்பாங்க இல்லையா, அது போல மெல்ல மெல்ல இவர்களுக்குள் ஊடுருவி இவர்கள் அடைந்த அரசியல் எழுச்சியை மட்டுப்படுத்துவதற்காக நம் மீது திட்டமிட்டு விமர்சனத்தை இவர்கள்ட்ட கட்ட கட்டவிழ்த்து விட்டு அவர்களுக்கு அவர்களா எல்லாரும் வந்து ஒரே மாதிரி பிடிப்போட இருக்க மாட்டாங்க, உறுதியா இருக்க மாட்டாங்க. அப்ப ஒரு ஊர்ல பிரச்சனை இருக்கும், பிரச்சனை இருக்கும் பொழுது உறுதியா இருப்பாங்க. அந்த பிரச்சனை தீர்ந்த உடனே மெல்ல மெல்ல இயல்புக்கு திரும்பும் பொழுது அந்த இயல்பு நிலையை பயன்படுத்திக்கிட்டு ஊடுருவி அவர்களை கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஆஹ் காலை பிடிச்சி கீழே இழுத்து அவர்களுக்கு அந்த அரசியல் எழுச்சி, அரசியல் தேவையை அவர்கள்ட்ட இருந்து அந்த மனசுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அகற்றதுடைய விளைவு இன்னைக்கு மிகப்பெரிய பின்னடைவை, ஒரு செட்பேக்கை சந்திச்சிருக்கிறோம். ஆனால் இது நிரந்தரம் இல்லை.
எப்ப அதை அவங்க உணர்றாங்களோ அவங்க வந்து நிச்சயமா மீண்டும் நம்மை நோக்கி, காரணம் இந்த இடத்தில் உறுதியாக இந்த இழந்த அதிகாரத்தை, இளையவர்களுக்கான அதிகாரத்தை மீட்டுக் கொடுக்கக்கூடிய இடத்தில் உறுதியா நிற்கக்கூடிய இயக்கம் புதிய தமிழ் கட்சி தான் அப்படிங்கிறத நிச்சயமா உணரக்கூடிய காலம் வரும். அதுவரை நாம பொறுத்திருக்கணும். நாம வந்து நம்மளுடைய வேலையை செஞ்சுட்டே இருக்கணும். எதிரிகளும் துரோகிகளும் வருவார்கள், அவர்களை எதிர்கொண்டு கொண்டேதான் இவர்களுக்கான வேலையையும் நம்ம செய்யணும், வேற வழி இல்லை அப்படின்னு எங்களுக்கு பக்குவமா பல இடங்களில் பாடம் எடுத்திருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடு தான் நாங்க வந்து அந்த விதத்தில் ரொம்ப உறுதியாக பக்குவப்பட்டு தொடர்ந்து இந்த வேலைகளை ஆஹ் தலைவரின் பின்னால் நின்று செஞ்சுட்டு இருக்கிறோம். உண்மையாகவே இந்த நிகழ்ச்சி தலைவருடைய கூற்றை மெய்ப்பிச்சிச்சு. காலம் எல்லாத்திற்கும் ஒரு தீர்வை வச்சிருக்கும். காலம் எல்லாத்திற்கும் நாம் எதிர்பார்க்காத ரொம்ப வித்தியாசமான ஒரு பயங்கரமான பதில்கள் எல்லாம் வச்சிருக்கோம். அது நம்ம வந்து பல இடங்களில் வந்து வரலாற்றை படிக்கும் பொழுது உணர்ந்திருக்கிறோம். அதிலும் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர்களுடைய வீழ்ச்சி எழுச்சி அப்படிங்கிறத நாம பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுடைய வரலாறுகளை ரொம்ப தீர்க்கமா ரொம்ப ஆழமா படிச்சதனுடைய வெளிப்பாடா நேற்று அதை நாம உணர முடிஞ்சது. ஒரு சின்ன குழப்பம் இல்லை எந்த இளைஞர்களிடத்திலையுமே. நாங்க நம்ம வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷன் கூட வச்சிருந்தோம். இளைஞரணி தலைவர்கிட்ட நீங்க வந்து கேள்விகளை கேட்கலாம், அவர் வந்து அவருடைய பதிலை சொல்லுவாரு, உங்களுடைய விளக்கங்களை உங்களுடைய ஆலோசனைகளை வழங்கலாம், உங்களுடைய அனுபவங்களை சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு செஷனும் அதுல வச்சிருந்தோம். வெறும் உரை நிகழ்த்துறது மட்டும் இல்லாம உண்மை ஆஹ் இது மட்டும் இல்லாம டூ வே கான்வர்சேஷன் அந்த கேள்வி பதிலும் வச்சிருந்த பொழுது எந்த இளைஞர்களிடத்திலும் சின்ன குழப்பம் கூட இல்லை. அவர்கள் இங்கு உருவான சின்ன சின்ன இயக்கங்களின் மீதான விமர்சனங்கள், அவங்களால எதுவுமே செய்ய முடியாதுங்கிற யதார்த்தம் எந்த இடத்திலும் தீர்க்கமாக, அதாவது சாதாரண சின்ன பிரச்சனையிலிருந்து மிகப்பெரிய பிரச்சனை வரை எல்லா தரப்புலையும் எல்லா துறைகளையும், அரசு துறையாகட்டும் அரசாங்க துறையாகட்டும் எதுவாக இருந்தாலும் எந்த எல்லையிலும் அதுல எல்லாமே நூக் அண்ட் கார்னர் தெரிஞ்ச ஒரு ஆளுமை, ஒரு வலிமை பெற்ற ஒரு தலைவர், எல்லா பிரச்சனைகளையும் ஆஹ் எதிர்கொள்ளக்கூடிய ஆளுமை கொண்டவர், ஆற்றல் கொண்டவர் அப்படிங்கிற இடத்துல அதுல நோ மோர் டவுட் அப்படின்னு அவங்க உறுதியா நம்புறாங்க. அதற்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் அவர்கள் படிச்சிருக்கிறாங்க. அவர்களே வரலாறை புரட்டி போட்டு ஆஹ் நிறைய அவங்க பலர் வந்து இது இதுல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உள்ளபடியே பெரிய மகிழ்ச்சி. காரணம், ஒருபுறம் வந்து நாங்கெல்லாம் சேர சோழ பாண்டியர் அப்படின்னு பேசிட்டு இருக்கக்கூடிய அதே ஒரு தரப்பு இருக்கு தேவேந்திர குல வேளாளர் மத்தியிலேயே. ஆனால் மறுபுறம் அதிகாரமே இல்லாதவர் எப்படி ஆட்சியில் இருந்த அரசர்களை உரிமை கொண்டாடலாம் அப்படிங்கிற நியாயமான கேள்வியும் ஒரு புறம் எழத்தானே செய்யும். அப்படி இந்த இரு தரப்பும் ஒரு ஒரு கன்க்ளூஷன் வந்தாங்கன்னா என்னவா வருவாங்கன்னா, ஆமா நாம வந்து ஒரு காலத்துல அதிகாரத்துல இருந்தோம், உண்மையாகவே நாம வந்து நம்ம முன்னோர்கள் பல பெருமைகளுக்கு சொந்தக்காரர்கள் தான், அது வந்து கல்வெட்டுகளாக பல இடங்கள்ல இருக்குது, அது யாராலும் மறுக்கவே முடியாது. ஆம், இந்த வரலாற்றில் மிகப்பெரிய ஆஹ் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த சமூகமாகத்தான் அடையாளப்படுத்தப்பட்டு இருக்கிறது. ஆனால் இன்றைய சூழல் என்ன, இன்னைக்கு என்னவா இருக்கிறோம் அப்படிங்கிறது அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணுன இளைஞர்கள் அங்கொன்றும் அங்கொன்றுமாக இது என்னடா பண்றது, இதுக்கு என்னதான் வழி, தலைவர் இருக்கிறாரு, கட்சி இருக்கு, நமக்கு அந்த ஆர்வம் இருக்கு, சமூகம் வந்து இந்த இடத்துல அந்த வீழ்ந்து கிடக்குதுங்கிற அந்த கோபம் இருக்கு, ஆத்திரம் இருக்கு. உண்மையிலேயே அரசியல் ஒன்னே ஒண்ணுதான் அதிகாரத்தை பெறக்கூடிய ஜனநாயக பூர்வமான வழி. அப்படி இருக்கும் பொழுது அரசியல் பேசுறோம், நமக்கு அரசியல் தான் விடி விடிவுன்னு பேசுறோம். அரசியல் செய்யாம எப்படி அரசியல் விடுதலை செய்ய முடியும்? சமூக வலைதளங்களில் நாம வந்து நம்ம ஆதங்கத்தை, கோபத்தை இவர்களுக்கு புதிய கட்சி போராடுது ஆதரவா எழுதிட்டா மட்டும் போதுமா? அந்த புள்ளியில் இணையாம, அந்த களத்தில் நம்ம இணைச்சு கொள்ளாம, அந்த இயக்கத்தில் நாம் வந்து நிர்வாகிகளாக மாறாம அந்த இயக்கம் எப்படி வலுப்பெறும்? அந்த இயக்கம் வலுப்பெறாம எப்படி அந்த அதிகாரத்தை மீட்கக்கூடிய சமரில் அந்த இயக்கம் வெல்லும், போராடும், வெல்லும் வரை போராடும். ஆனால் அந்த வெல்லும் வரை அந்த போராட்டத்தில் வெற்றிக்கான வழியை நோக்கி ஓடும் பொழுது இணைந்து பயணியாற்ற வேண்டிய நாம வெளியே இருந்துட்டே ஆதங்கத்தை சொல்லிட்டே இருந்தா அது எப்படி முறையாகும்? சோ நாம எல்லாம் ஒரு இடத்துல சேர்ந்து ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இந்த சமூகத்திற்கு, இன்னும் இது போல இருக்கக்கூடிய சமூகங்கள் இளைஞர்களுக்கு ஒன்று முதல் கட்டமா நாம வந்து சில நூறு பேராவது இணைஞ்சு இந்த செய்தியை வந்து நம்ம சொல்லணும், இந்த நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படிங்கிற அந்த பொறி ஆஹ் தட்டி ஒவ்வொருத்தரா கனெக்ட் ஆகி ரொம்ப காலமெல்லாம் இல்ல, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படிலாம் சில மாதங்கள் தான் நமக்கு தெரியும் இது தொடங்கின புள்ளி எங்கன்னு தெரியும். சில மாதத்திலேயே ஒரு அருமையான நிகழ்ச்சியை நடத்தி பாண்டியர்கள் என்று பேசிக் கொண்டிருந்தால் பத்தாது, யார் பாண்டியர்கள் என்று சொல்லணும்னா நாம் வந்து அதிகாரத்தை அடையணும், அதுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு புதிய தமிழகம் தான் அப்படின்னு இந்த நிகழ்ச்சியை நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. இது வந்து இதோட நிக்கல, உடனடியாகவே அடுத்தடுத்த மாவட்ட அளவிலான கூட்டங்கள், தொகுதி எந்தெந்த சட்டமன்ற தொகுதியில் நாம வந்து வெற்றிகளை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறோம், எங்கெங்கெல்லாம் அந்த சில லேகிங்ஸ் எல்லாம் இருக்கு, எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து சில புரிதல் குறைபாடு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ரியலைஸ் பண்ணி நாம வந்து தொடர்ந்து இயங்கணும். கொஞ்சம் கூட கன்ஃபியூஸ் இல்லை அந்த இளைஞர்கள்ட்ட. அதனால அடுத்தடுத்த மாவட்ட வாரியான கூட்டங்கள், உன் ஆஹ் தொகுதி வாரியான கூட்டங்களை கூட நடத்துவதற்கான ஆஹ் திட்டத்துல அந்த இளைஞர்கள் இருக்கிறாங்க. முழுவதுமாக புதிய தமிழகத்தில் தங்களை இணைத்து கொண்டு அஹ் நூறு விழுக்காடு குழப்பம் இல்லாத ஒரு இளைஞர் பட்டாளம் ஆஹ் வந்து உருவாகி இருக்கிறது. உண்மையாகவே தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள், அதுவும் இன்னும் ஓராண்டுல வந்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அந்த தேர்தலை நோக்கி நேரடியாகவே அரசியல் பயணத்தை வந்து துவங்கணும், நேரடியா அரசியல் பணி தான் செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்து இந்த நிகழ்ச்சியை துவங்கி இன்னும் தொடர்ந்து கந்தும் ஜாதி இதை நோக்கி தான் நம்ம ஓடணும் அப்படின்னு இன்னும் வரும் இளைஞர்கள்ட்டையும் கட்சியில் இணைந்து நாம வந்து அந்த பயணிக்கக்கூடிய அந்த பயணத்தை நாம துவங்கி இருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொன்ன செய்தி, நாங்க வந்து எங்களை புதிய தமிழகத்தில் இணைத்துக் கொண்டது மட்டுமல்லாம பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை இணைக்கக்கூடிய வேலையை அவர்கள்ட்ட ஏதாவது குறை இருந்தா அதை நான் எங்க தரப்பு தொடர்ந்து புதிய தமிழகத்துடைய நிர்வாகிகள் ஒன்றிய வாரியாக கிளை வாரியாக எல்லா இடத்துலையும் தலைவரே நேரடியாக மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு மாவட்டம் முடிஞ்சிருச்சு. மூன்றாம் கட்டமாக சில மாவட்டங்கள் இருக்குது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் புதிய தமிழக எப்போதும் போல தன்னுடைய பணியை செஞ்சுட்டு இருந்தாலும் ஒரு கூடுதல் பலமாக இளைஞர்கள் அரசியல் பேசி இளைஞர்கள் அடுத்த சக இளைஞர்கள்ட்ட அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி தலைவருடைய அறிக்கையை கொண்டு போய் சேர்வது, தலைவருடைய ஆஹ் கடந்த கால வரலாறுகளை எடுத்துச் சொல்வது, எதிர்கால தேவைகளை எதிர்கால திட்டங்களை எடுத்துச் சொல்வதுன்னு தங்களையும் நாங்கள் இணைச்சிட்டு அந்த பணி செய்யணும்னு முன் வந்திருக்கிறது உள்ளபடியே ஒரு ஆஹ் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய செய்தி. இளைஞர்கள் மத்த மத்த நிறைய இயக்கங்கள் சின்ன சின்னதா அங்கங்க ஒண்ணு உருவாகும். ஆஹ் சமூகத்தை நாங்கள் நல்வழிப்படுத்த போறோம், சமூகத்தை வளர்ச்சி கொண்டு வர்றோம் அப்படின்னு உருவாகி வந்த வேகத்தில் ஆஹ் போய் அவங்களால எதுவும் செய்ய முடியாம போனது எல்லாம் இளைஞர்கள் புரிஞ்சுக்கிட்டு அழகா சொல்றாங்க. அதாவது சமூகத்திற்கு நல்லது செய்யணும்னா நீங்க வேற ஒண்ணும் செய்ய வேணாம், புதிய முயற்சியில உறுப்பினர் ஆனா போதும் அப்படிங்கிற அந்த ஆஹ் முடிவுக்கு இளைஞர்கள் வந்து ஆஹ் இணைஞ்சு அருமையாக ஒரு ஒரு துவக்கம். இது தொடர்ந்து மாவட்ட ரீதியாக ஒரு பக்கம் டிராவல் ஆக போகுது. அந்தந்த இடத்தில் வாய்ப்புள்ள இளைஞர்கள் உடனடியாக காலதாமதம் செய்யாம அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களை தொடர்பு கொண்டு தங்களை புதிய முயற்சியில் இணைச்சு கொண்டு புதிய முயற்சியினுடைய அரசியல் வெற்றி தான் தேவேந்திர குல வேளாளர்களுடைய அரசியல் வெற்றி. இது வெறும் வார்த்தை அல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் நிரூபிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது அவருடைய படுகொலையும் அந்த பிரச்சனையும் அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாக இருந்தாலும் கூட சமூக தளத்தில் அந்த எல்லையை தாண்டி அது வந்து போகல. கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகள் கழிச்சு இன்னைக்கு தான் வந்து தமிழ்நாடு முழுவதும் தியாகியினுடைய ஆஹ் பெயர் வந்து ஆஹ் ஒழிச்சிட்டு இருக்குது. அவர் என்ன நோக்கத்திற்காக தன் உயிர் ஈந்தார் அப்படிங்கிற அந்த புரிதல் இளைஞர்கள்ட்ட வந்துட்டு இருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு கொடியங்குளம் தாக்குதல் என்பது அந்த கிராமத்தினுடைய பிரச்சனையாக சுருங்கலை, அது தேசிய பிரச்சனையாக உருவெடுத்துச்சு. தமிழ்நாடு முழுவதும் கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் ஒரு புள்ளியில் வந்து ஆர்கனைஸ் ஆனாங்க. இது சிவப்பு பச்சை புடியை பிடிச்சிட்டு தேவேந்திர குல வேளாளர்களின் அரசியல் முகவரியான தலைவர் டாக்டர் அவர்கள் பின்னால அணிதிரண்டாங்க. விளைவு, ஒரே சமூகத்தின் பின்புலன் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், சுந்தரியார் போக்குவரத்து கழகம் அப்படின்னு சொல்லிட்டே போலாம், சாதனைகளை சொல்லிட்டே போலாம். அதிகாரத்தில் இருந்தாலும் இல்லைன்னா கூட புதிய முயற்சியினுடைய சாதனைகள் கணக்கிட முடியாது. இன்னைக்கு நூறு ஆண்டு காலம் இருநூறு ஆண்டு காலம் பாரம்பரியம் சொல்லக்கூடிய கட்சிகளுக்கு இல்லாத ட்ராக் ரெக்கார்டு வந்து புதிய முயற்சிக்கு மட்டும்தான் இருக்கு, தலைவர் டாக்டர் ஐயாவுக்கு மட்டும்தான் இருக்கு. அதை நூறு விழுக்காடு உணர்ந்து கொண்டு எஸ் அப்கோர்ஸ் புதிய முயற்சியினுடைய வெற்றி தான் தேவேந்திர குல வேளாளர்களின் அரசியல் வெற்றி. எல்லா சமூகத்தையும் அரவணைச்சு தென் தமிழகத்தில் ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படும் அப்படிங்கிற புதிய முயற்சியினுடைய நோக்கத்தை கொள்கையை உள்வாங்கி கொண்டு புதிய முயற்சியினுடைய இணைந்திருக்கக்கூடிய அந்த இளைஞர்களுக்கு முதற்கண் எனது வாழ்த்துக்கள். ஆஹ் எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஆளுமைகளாக தங் அவரவர் பகுதிகளில் உருவாகி தங்களுடைய வரலாற்று கடமையை பிறவி கடமையை ஆற்றிட புதிய முயற்சி என்கிற மிகப்பெரிய தளத்தில் தங்களை இணைத்துக் கொண்டு ஆஹ் பணி செய்ய ஆஹ் துவங்கி இருக்கிற அவர்களுக்கும் பணி செய்ய காத்திருக்கும் மற்ற இளைஞர்களுக்கும் ஆஹ் வரவேற்பும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மண்ணுல பெரிய பெரிய புரட்சிகள் சிறிய சிறிய மாற்றங்களால் தான் நிகழ்ந்திருக்கு. ஒவ்வொரு இளைஞர்களும் தங்களை தனி ஆள் என்று நினைத்துக் கொள்ள வேண்டாம். நேற்று திரண்ட அந்த நூற்றுக்கணக்கான இளைஞர்களும் தங்கள் தங்களோட ஊர்ல பணி செஞ்சுட்டாலே ஒரு நபருக்கு ஒரு கிராமம்னா நேற்று கூடிய இளைஞர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராமம், ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராமம்னா என்னாச்சுன்னு கணக்கை யோசிச்சு பாருங்க. அதனால சிறுதுள்ளி பெருவெள்ளம், எல்லோரும் வலிமையானவர்கள் தான். தங்களுடைய வலிமையை புதிய மனுஷனுடைய வெற்றிக்காகவும் புதிய மனுஷனின் வெற்றியின் வாயிலாக தேவேந்திர குல வேளாளர்களின் இழந்த அதிகாரத்தை மீட்டெடுக்கும் பணியிலும் தங்களை இணைத்துக் கொண்டு தொடர்ந்து இயங்குங்கள். நல்லவர்களாக இருப்போம், நல்லவர்களோடு இருப்போம், நல்லதை செய்வோம், நிச்சயமாக வெற்றி பெறுவோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய அரசியல் புரட்சியை முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆஹ் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புதிய மனுஷின் வெற்றியின் மூலமாக இந்த உலகிற்கு உறக்கச் சொல்லுவோம்.